என்னது?
செகண்ட் ஒன் என்னன்னு கண்டுபிடிங்க.
பலே பலே.
Punjabi.
Punjabi.
G
G O G.
Premji.
அழுதா என்ன பண்ணுது?
ஓ கட்
இங்கிலீஷ்ல
கொட்டாய் விடுற தூக்கம் வருது. ஆசிங் ஆசிங்
வேற சிங் வேற வேற நம்ம எப்படி அவங்க கூப்பிடுவோம்?
செட்டு.
வேற.
ஜி ஆஜி ஆஜியா
வாஜி வாஜி.
ஈஸி, ஈஸியானது. அந்த பாப்பா என்ன பண்றா?
கட்டாய்.
ஆ ஓகே, நெக்ஸ்ட் ஒன் என்னது?
தூங்குற மாதிரி.
செகண்ட் ஒன் என்ன என்ன சொல்றீங்க? Second one ஜோக்கரா?
joker.
அவர் ஜோக்கர் மாதிரி இருக்காரு.
தாத்தாமா இருக்காரு.
சிங் சிங்.
ஆ சிங்க வேற என்னெல்லாம் சொல்லலாம் நம்ம? நம்ம பாஷையில வேற நம்ம என்ன சொல்லுவோம்?
சேட்டு.
இப்போ யாராச்சும் போறாங்க.
பையா.
வேற வேற இன்னும் கொஞ்சம்.
இன்னொன்னா
சின்ன ரெண்டே ரெண்டே லெட்டர். அவங்கள என்ன சொல்லுவோம்?
பையா.
யாஞ்சி யாஞ்சி. ஓகே.
நீங்க தான் இதெல்லாம் யோசிச்சு ரெடி பண்ணீங்களா?
யாஞ்சி.
ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் இப்போ கண்டுபிடிச்சீங்க. அது என்ன பண்ணுது அந்த குழந்தை?
கொட்டாய் வருது.
இங்கிலீஷ்ல தெரியுமா?
யாஞ்சி யாஞ்சி.
ஓகே, அவ்வளவுதான்.
யாஞ்சி யாஞ்சி.
ஓ யாஞ்சி. இருங்க, நீங்க எல்லாம் கமிட்டட்ஸா? ஏன் இப்படி லவ் சாங்கா கொண்டு வந்திருக்கீங்க? இனிமேல் நல்ல பாட்டா கொண்டு.
பசில்.
பசில். அப்புறம்
ஒன்னு
எண்கள். எண்கள்.
எண்கள்.
எண். அந்த புள்ள என்ன பண்ணுது?
என்னமோ பண்ணுது.
மச்சான் அவள மாதிரி.
அது அப்படியே கடைசி ரெண்டு சேர்த்தாலே எங்களுக்கு ஆன்சர் வந்துரும்.
இ இது இது வந்து இ butter.
Jam jam
jam.
ஜாமி.
கரெக்டா சொல்லுங்க.
ஜாமியா?
ஏய்
அதுக்கப்புறம் இது நம்பர்ஸ். நம்பர். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தன் உட்கார்ந்துருக்காங்க.
ஆ நம்பர்ஸ் வந்து தமிழ்ல போட்டுக்கோங்க.
என்
லாஸ்ட் லாஸ்ட் பாருங்களேன், இதுல லாஸ்ட் பாருங்க.
இ என்
லாஸ்ட் ரெண்டு பாத்தீங்கன்னா கொடுத்துடலாம்.
Johnny Johnny.
Johnny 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 இல்ல ப்ரோ.
ஜாம்
ஜாமி. லெட்டர்ஸ் இருக்கு. நம்பர்
பசல் மாதிரி இருக்கு ப்ரோ.
என் சொல்லிட்டாரு.
ஆ என்.
கடைசி மூணு கண்டுபிடிச்சா நீங்க கண்டுபிடிச்சலாம். கடைசி ரெண்டு பாருங்க.
ஜாம்.
ஜாம்.
இ.
ஆ சொல்லுங்க. அதாவது
என்ஜாமி.
என்ஜாமி என்ஜாமி
என்ஜா.
அதான் ஜாமி ஜாமி.
அதான்
இந்த ராஷ்மிகா சாங்கா?
ஏய் அது சாங்.
ஆல்பம் சாங் இது.
தனியா விட்டது.
தெரியலையே.
அஸ்வினோடதா?
என்ஜாய்
என்ஜாய் என்ஜாமி அதுதானே.
என்ஜாய்.
கரெக்டா தான் சொன்னோமா? இதுல இருந்து என்ன தெரியுது? நாங்கெல்லாம் பாக்குறது இல்ல, நல்ல பிள்ளைங்க தெரியுது.
அப்புறம் நம்பர்ஸ் என் நெக்ஸ்ட் வந்து எக்ஸைட் ஆரா.
ஆ, அதுக்கு வேற எக்ஸைட் ஆகுறதுக்கு என்ன சந்தோஷமா இருக்காங்களே, அதுக்கு வேற.
எஸ்.
கடைசி இது கண்டுபிடிச்சு பாருங்க.
ஓகே. என் என்ஜாமி.
ஆ.
என்ஜாயி என்ஜாமி. ஓகே.
Enjoy enjoy.
அதேதான்.
அடுத்து இந்த ஒரு பாடல். இது என்னது?
ஏ
ஏ ஆ ஆ இல்ல, அந்த கண்
பார்த்தா களவு.
அது நெக்ஸ்ட்.
ஏ பா இது என்னடா? என்ன தானே? என் காது.
ஏ பாப்பாவா?
நீ ஏ என்ன பாக்குற கா ஏ பா ஏ பாக்குற என்ன காதல்?
அவங்க என்ன சொல்லலாம்? செகண்டா இருக்கிற போட்டோ வேற அவங்க அவங்க பாய் கேர்ள்.
பாக்குறாங்க. கேர்ள் பெண்.
ஃபீமேல்.
ஏ
பெண் என் பெண்.
ஏ பெண்.
ஏ பெண்.
ஆ தேர்ட் என்னது?
பெண்.
என் என்
ஆ.
ஆ சோகமா செகண்ட்.
சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
அவங்க என்ன சொல்லுவீங்க?
கேர்ள் பெண்.
அதுக்கு ஆ
பெண்.
ஏ பெண்ணே என் நெஞ்சில் வந்து சாய்கிறாய்.
ஓ ஏ
இன்னும்
ஏ பெண்ணே என்னை.
புதுசா கம்போஸ் பண்றீங்களா?
ஆமா, நீங்க அப்படியே பாப்புலர் பண்ணிருங்க.
என்னது இது? ஏ பெண்ணே ஒன்
ஹார்ட்
நெஞ்சு.
ஆ அதுதான்.
ஏ பெண்ணே என்னை கா
என்ன
என் நெஞ்சை
என் நெஞ்சை காயம் செய்து.
ஆ சரி, அது ஓகே.
இப்படி பாட்டு இருக்காடி?
இருக்குடி.
யாருகிட்ட?
என்ன
என்ன பாட்டுடி?
ஏ யாருப்பா அது?
கண்ணு.
ஐ.
ஆ அதுக்கு அப்படியே
ம், கண்.
கண்.
சிரிக்கிறான்.
அது சிரிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெண்ணுன்னு சொன்னீங்க.
ஆ ஆண்.
ஆ.
கண்ணே கண்ணான
கண்ணான கண்ணே.
Okay super.
கண்ணான கண்ணே. ஆ, கண்ணான கண்ணே. கரெக்டா? என்னையா அது?
இதுக்குதான் நம்ம
இதுடா, இதுடா.
அப்புறம் கண்ணு. இந்த செகண்ட் பர்சன்
பையன்.
ஆ, அதுக்கு வேற என்ன சொல்லுங்க?
ஆண்.
ஆ,
கண்ணா கண்ணாலனேவா?
கண்ணா
இல்ல
கல்ல கண்ணால
நல்லா பாருங்க.
கண்ணான் ஏ கண் கண்ணானே கண்ணான கண்ணே.
ஓகே
ஐயோ. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே.
சூப்பர்.
ஏய், இதெல்லாம் உன் புருஷன் தெரிஞ்சா
சிங்க பெண்ணே சிங்க.
சிங்கப்பெண்ணு சிங்கப்பெண்ணு.
ஆ,
பாட்டா?
ஆ
ஒண்ணு சொல்லியே முடிச்சாச்சு. இங்க பாரு.
ஒன்னு
நெக்ஸ்ட் ஈஸி தான்.
ஒண்ணு அடிக்கிறாங்க ரோடு.
அடிக்கிறாங்க ரோடு இலை.
என்னடி?
ஃபர்ஸ்ட் ஒன்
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 ஒண்ணு
ஒண்ணு
ஒன்னு ஒன் ஒன்னுக்கு
ஒண்ணு ஒண்ணு
ஒன்னா அடி இல்ல அடி மாதிரி அடிக்கிற
தமிழ்ல என்ன?
ஆ,
மாதிரி தான் இருக்கு. ஒன் அடி
இல்லை, கடைசி ரெண்டு ஜாயின் பண்ணுங்க.
ரோ
ரோடு இலை.
ரோடுக்கு தமிழ்ல வேற வேற வேற.
சாலை.
சாலை ரோடு.
ஒத்தையடி பாதையில.
ஆ, கரெக்டா சொல்றாங்க.
வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஆ
அப்புறம் ஒன்
ஆ
ஒன்னடி ஒத்தை அடி பாதையில.
ஒத்தையடி பாதையில. அப்புறம் பல்லு வலியா?
ஆ வலி.
வலி
வலி திரும்பி அந்த அம்மா
மே வலி. என்ன அம்மா அந்த ரிலேஷன் என்னன்னு தெரியல. வலி
மே வலி.
ஆ, அம்மா வந்து இங்கிலீஷ்ல வச்சுக்கோங்க.
மதர் மாம்
அது ஷார்ட்டா. ஆ, அவ்வளோதான்.
வலி மாமே வலிப்பா.
ஆ
ஓகே, ரொம்ப யோசிச்சிருக்கீங்க. எங்க தகுந்த மாதிரி யோசிங்க.
இது என்னதுடி?
அதுக்கப்புறம் யோசி அம்மா மீ
ஆ,
என்னது இது?
மீ.
யோசிக்கிறாங்களா அவங்க?
மே வலி வலிக்கிற மாதிரி.
அது வந்து ஆ வலி வலிக்கிற. ஆ, அடுத்தது என்னது?
மீ
அம்மா
அம்மா
ஆ, அதுக்கு இங்கிலீஷ்ல வச்சுக்கோங்க.
மதர்
மதர்
வேற சின்னதா ஷார்ட் ஃபார்மா.
மாம்.
மா ஓ அம்மாவா?
வலிமாமா வலிப்பு.
ஆ, அதேதான்.
ஆஹ்.
கரெக்டா சொல்றாங்க.